ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. சரி, நம்ம நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை பற்றி தான் நான் இந்த ஒரு டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு kutty story நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டுருக்கு. என்ன வாக்குவாதம்னு பார்த்தீங்கன்னா, நீ தைரியசாலியா நான் தைரியசாலியா அப்படிங்கிறது தான் வாக்குவாதம். கணவர் சொல்கிறான், நாங்கள் தான் ரொம்ப தைரியசாலிங்க, பெண்கள்லாம் ரொம்ப பலகீனமானவங்கன்னு சொல்கிறாரு கணவன். மனைவி சொல்கிறாங்க, இல்லை நான் தான் தைரியசாலின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்களாம். இப்போ கணவன் சொல்கிறாங்களா, நாங்கள் இருட்டில் கூட ஒத்தையில் கூட நாங்கள் காட்டுக்குள்ளெலாம் போயிடுவோம், உங்களாலாம் அப்படி பண்ண முடியாது. உடனே ஒத்துக்கிறோம், எங்களால் இருட்டில் காட்டில் போக முடியாது, ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு பலசாலி தைரியமானவங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி என்ன எக்ஸாம்பிள்னு சொல்லி கேட்டாராம் கணவர். அதுக்கு மனைவி சொன்னாங்களாம், என்னை பொண்ணு பார்க்குறதுக்கு நீ பத்து பேரோட வந்த, நிச்சயம் பண்ணுறதுக்கு ஐம்பது பேரோட வந்த, கல்யாணம் கட்டி கூட்டு போகிறதுக்கு ஐநூறு பேரை கூட கூப்பிட்டு வந்த, ஆனால் நான் ஒரு ஆளாக தாலி கட்டிக்கிட்டு ஒத்த ஆளாக நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ சொல்லு, யார் தைரியசாலி, நீனா இல்லை நானா அப்படின்னு சொல்லி மனைவி கேட்டாங்களாம். நல்லா இருக்குல்ல? நானும் இதை ரீசெண்டாக தான் ஒரு செல்ஃபோனில் ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். நான் யோசித்து பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்க, பெண்கள் நம்மளாம் தைரியசாலி தான். அப்படியே தனி ஆளாக முன்ன பின்ன ஒரு தெரியாத ஒரு வீட்டுக்கு நம்ம வாழ போகிறோன்னா அப்போ எந்த அளவுக்கு பெண்களுக்கு தைரியமும் மனசில் அவ்வளோ பலமும் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ரொம்ப பெரிய விஷயந்தான். அப்படிப்பட்ட பெண்களே சில நேரத்தில் ஸோ எனக்கு என்ன வாழ்க்கை இதுன்னு சொல்லி ரொம்ப வீக்காக யோசித்து அழுறாங்கன்னா அதுக்கு காரணம் யாராக இருப்பா? கண்டிப்பாக ஹஸ்பண்ட் சைடு ஏதோ மிஸ்டேக் இருக்குது, அவங்க வாழ வந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. யோசிச்சு பாருங்கள், எல்லாத்தையும் அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு சரி நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை வாழலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தால் பல கனவுகளோடு அந்த வீட்டுக்கு அவங்க வராங்க. அப்படிப்பட்டவங்க நம்பிக்கையை இழக்கிற அந்த தருணத்தில் தான் அந்த கண்ணீரே கண்ணில் வரும். எப்போ அந்த நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குதோ அவங்களுக்குள்ள நிறைய ப்ரெஷர் ஆகும், மன அழுத்தம் உண்டாகும். அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீட்டில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கிறது. இது எதனால் வருது? First point K first point பார்த்தீங்கன்னா, உங்கள் மனைவி உங்களை நம்பி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு அவங்கள மற்றவங்க முன்னாடி மட்டம் தட்டி பேசாதீங்க. என்றைக்குமே உங்கள் மனைவியை மற்றவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்கள் அம்மாவே உங்கள் மனைவியே உங்ககிட்ட குறை சொன்னால் கூட, விடுங்கம்மா பார்த்துக்கலாம், போக போக எல்லாம் தெரிஞ்சுப்பா, பார்த்துப்பா, கற்றுப்பா அப்படின்னு சொல்லுங்களேன். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதை விட்டுட்டு அவங்க சொன்னதை கேட்டு உடனே உங்கள் மனைவியை போட்டு மட்டம் தட்டினீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. அதனால் என்றைக்குமே உங்கள் மனைவியை உங்கள் உங்களை பெற்றவங்ககிட்டையும் சரி மற்றவங்ககிட்டையும் சரி தயவு செஞ்சு விட்டு கொடுக்காதீங்க.
இன்னொன்று, மற்றவங்க முன்னால் உங்கள் மனைவி யாராவது இன்சல்ட் பண்ணுறாங்கன்னா கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்காதீங்க. புரியுதா? புரிஞ்சிருக்கோம். ஜால்ராவே அடிக்காதீங்க. சே அப்படிலாம் இல்லை, என் பொண்டாட்டிலாம் அப்படி கிடையாது, இப்படி அவங்க அப்படியாவே இருக்கட்டுமே, இருந்தாலுமே அவங்க முன்னால் நீங்கள் விட்டு கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்கள் மனைவிக்கு ச்சே நம்ம வீட்டுக்காரர் நம்ம மற்றவங்க முன்னால் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் பூரிப்பும் வரும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் மனைவியும் மாறிடுவாங்க. இது ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. இன்னொன்று, உங்கள் மனைவி ஃபீல் பண்ணி அவங்களோட ஒரு சில விஷயங்களை பேசுகிறாங்கன்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உதாரணத்துக்கு சில ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்க அழுதாலே எனக்கு பிடிக்காது, இந்த அழு மூஞ்சோடு வந்து நிற்காத அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறீங்க. அழாதன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுவீங்க. அந்த த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவங்களோட டென்ஷனையும் ப்ரெஷரையும் கஷ்டத்தையும் அவங்க யார்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும்? அவங்களோட பா சரிபாதியான கணவன் உங்ககிட்ட மட்டும்தான் அவங்களால ஷேர் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்ல வரும்போதே நீங்கள் எல்லாம் தடுத்து வச்சு அழு மூஞ்சோட வந்து நிற்காத அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது அவங்க ரொம்ப வேதனையாக இருக்கும். அவங்கள இன்னும் கொஞ்சம் அதை கஷ்டத்துக்குள்ளே கொண்டு போயிடும். நான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கே அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு தீர்வையும் நீங்கள் கூடிய சீக்கிரமே கொஞ்சம் எடுக்க பாருங்கள். இல்லைன்னா இது இதுதான் இப்போ கணவன் பண்ணுற முதல் தப்பு இதுதான். மனைவி அழுதுட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா அழு மூஞ்சிட்டு வந்து நிற்காத, அழாத, பொயிரு தூர அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்க தெரியுமா, அது அவங்களோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். அதுலேருந்து தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். மனைவிக்கு நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கும். அவங்க சரியாக இல்லைன்னா அன்றைக்கி வீடு சரியாக இருக்காது. சொல்லிவிட்டு கேட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம், உங்களோட பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் மரியாதை கொடுக்குற மாதிரியே உங்கள் மனைவியோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யார் வீட்டுக்கு வந்தாலும் உங்களோட ரிலேட்டிவ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் அவங்களோட ரிலேட்டிவ்க்கும் நீங்கள் கொடுத்து கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க. இப்போ உங்கள் ரிலேட்டிவ் வராங்கன்னா விழுந்து விழுந்து கவனிப்பீங்க இல்லையா, அதே மாதிரி உங்கள் மனைவியோட அப்பா அம்மாவோ சிப்ளிங்ஸோ யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா அதே அளவுக்கு மரியாதை நீங்களும் கொடுக்கணும், உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் கொடுக்கணும். அப்படி இருந்தால் தானேங்க அவங்களுக்கும் ச்சே பரவாயில்ல நம்ம சொந்தக்காரங்களே இவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு மதிப்பு. இல்லை அவங்க வர நேரம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டோ, இல்லை எனக்கு வேலை கிடக்கு வர முடியாதுங்கிறதோ, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கிறப்போ இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாளை பின்ன உங்கள் ரிலேட்டிவ் மேரேஜுக்கு இல்லை நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும்னு சொல்லி அவங்களை கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு போவீங்க தெரியுமா. அப்போ அவங்களுக்கு சுள்ளுன்னு ஒரு கோவம் வரும். நம்ம ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இவர் வர மாட்டாராம், இவங்க ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நம்ம எல்லா வேலையும் விட்டுட்டு பின்னால் கிளம்பணுமா அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சண்டை வரும். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட ரிலேட்டிவ்க்கும் நல்லா மரியாதை கொடுக்க ஆரம்பிங்க. இன்னொன்று, அதே சமயம் நீங்கள் நினைக்கலாம், அப்போது அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்யணுமான்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல வரல. அதுக்கான சில வீடியோ நான் நான் நாளைக்கு போடுறேன். அது வந்து மனைவிகளுக்கான லிஸ்ட்டில் அது வந்துடும். இன்றைக்கி நான் சொல்கிறது எல்லாமே ஹஸ்பண்ட்கான லிஸ்ட்டு தான். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா உடனே ரியாக்ட் ஆகக்கூடாது. உதாரணத்துக்கு அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறாங்களா, நிதானமாக இருந்து, சரி விடு பார்த்துக்கலாம், அது என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலாக பேசி அதுக்கான தீர்வு என்ன பண்ணலான்னு சொல்லி அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வர பாருங்கள். தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறப்போ, பண்ணிட்டியா போச்சா, நான் அப்போவே சொன்னேன், நீ கேட்டியா, எனக்கு தெரியும், நீ அப்படி தான், நீ இப்படி தான், நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா, உனக்கு திமிரு, படித்த திமிரு, பண திமிரு, அது இதுன்னு சொல்லி வார்த்தைகளை என்றைக்குமே முள்ளாக தைக்காதீங்க. அது உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை அடிக்கடி சொல்லி காமிச்சிட்டே இருக்காதீங்க. புரியுதா? ஒருக்கா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா திரும்ப அதே தப்பு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக டெய்லி இதை சொல்லி காமிக்கிறது, அப்பப்போ குத்தி காமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணிக்கோங்க. உங்கள் மனைவி தயவு செஞ்சு அவங்கள்ட்ட இருக்கிற குறைகளை வச்சு என்றைக்குமே மட்டம் தட்டாதீங்க. அப்படி மட்டம் தட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பெண்கள் பேச ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளோதான், வீடு தாங்காது, நாடும் தாங்காது. அதனால் தயவு செஞ்சு மனைவிமார்களை வந்து மட்டம் தட்டாதீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, மேக்ஸிமம் இப்போ நான் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லைஃப்பில் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க, தப்பே கிடையாது. கேட்டால் சொல்லுவீங்க, நான் வாரத்தில் ஆறு நாள் நான் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் எனக்காக தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. சரி, இதே இதை மனைவி இதில் எடுத்துக்கோங்க. இப்போ வேலைக்கு போகிற மனைவிமார்களும் இருப்பாங்க. நான் வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் எனக்கு தானேன்னு சொல்லி வார வாரம் சண்டே அவங்களெல்லாம் விட்டுட்டு, பிள்ளை பிட்டியெல்லாம் விட்டுட்டு, மாமியாரெல்லாம் விட்டுட்டு, அது பாட்டுக்கு சோவார ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன், நான் தேட்டருக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புனா நீங்கள் ஒத்துப்பீங்களா? மாட்டிங்கள. கோவம் வரும்ல, பொண்ணாக பொறுப்பாக இருக்க தெரியாதுன்னு கேட்பீங்களே. அதே கேள்வியை தான் நாங்களும் கேட்குறோம். புருஷனாக பொறுப்பாக இருக்க தெரியாதா? ஒத்துக்கிறோங்க, ஃப்ரெண்ட்ஸும் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இப்போ மாதத்துல நாலு வாரம் வருது, நாலு சண்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சண்டே அவங்க மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுங்களேன். இருக்கிற மூணு சண்டே உங்கள் மனைவி கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே, தப்பு இல்லையே. ஸோ அதை கொஞ்சம் மாற்றிக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மேரேஜுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனில் கனெக்ட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. அதுக்காக வார வாரம் அவங்களோட வெளியே போகணும், அடிக்கடி அவங்க கூடயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கு கண்டிப்பாக உங்கள் மேலே கொஞ்சம் இல்லை, நிறையவே வருத்தம் வரும். அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. வேறு என்ன கணவர்மார்கள் மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோதான். அப்பப்போ குட்டி குட்டி சர்ப்ரைஸ்லாம் கொடுங்க உங்கள் மனைவிக்கு. ஒன்று எடுத்துக்கோங்க, ஐயோ டைமண்ட் நெக்லஸ்ஸு, நகை நட்டு இதெல்லாம் கிடையாது. அவங்க சாப்பிட்ற ஒரு சில ஐட்டங்களை சர்ப்ரைஸாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்காக குட்டி குட்டி திங்ஸு, இந்த உதாரணத்துக்கு இந்த நல்ல என்ன சொல்கிறது, இந்த அந்த கடைகளில் அந்த கலர் கலராக ஜிமிக்கி கம்மல்லாம் இருக்குமே, அது அவங்களுக்கு போடுற சின்ன சின்ன ஜுவல் செட்டு, இதெல்லாம் என்ன ஒரு ஐநூறுரூபா தௌசண்ட்குள்ளே வருமா? அது ஒரு ரெண்டு வாரத்தில் ஒருக்காவோ இல்லை மாதத்துக்கு ஒருக்காவோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டை குட்டி குட்டியாக இருந்தாலும் போதுங்க. அவங்க வந்து இது வந்து ரொம்பவே அது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும். இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அஞ்சு ரூபா சாக்லேட்டை பார்த்தா எப்படி ஆண் வாயை பொளப்போம், அதே மாதிரி தான் சர்ப்ரைஸே கொடுக்காத நம்ம புருஷன் ஒரு சின்னதாக ஏதோ ஒரு சின்ன ஐட்டம் கொண்டு வந்து வாங்கி கொடுத்தா கூட அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். இது வந்து அவங்களுக்கு மனதளவில் உங்கள் மேலே ஒரு விதமான காதலை உண்டு பண்ணும். நீங்கள் சொல்கிறத அவங்க நாய்க்குட்டி மாதிரி கேட்பாங்க. சீரியஸ்லிங்க, நிஜமாவே நீங்கள் பெண்கள்கிட்ட நீங்கள் எந்த மாதிரி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்க உங்ககிட்ட நடந்துப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இருக்க பாருங்கள். நான் சொன்னதாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனைவியை மட்டம் தட்டாதீங்க. அவங்க ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதை திரும்ப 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 சொல்லி காமிக்காதீங்க. இன்னொன்று, மற்றவங்ககிட்ட அவங்கள விட்டு கொடுத்து என்றைக்குமே பேசாதீங்க. மற்றவங்க முன்னால் அவங்கள மட்டம் தட்டாதீங்க, குறை கூறாதீங்க. மற்றவங்க அவங்கள தப்பாக பேசுனா கூட அவங்க கூட சேர்ந்து ஜால்ரா தட்டாமல் என் மனைவி அப்படி கிடையாதுன்னு சொல்லி உயர்த்தி பேசுங்க. இன்னொன்று, அவங்க பேசுகிறத முழுசாக உட்காந்து கேளுங்க. அவங்க ஏதாவது ஃபீலிங்காக பேசுகிறாங்கன்னா சரி விடுமா பார்த்துக்கலாம்னு சொல்லி ஆறுதல் பண்ணுங்கள். அவங்க வீட்டு ரிலே சொந்தக்காரங்களுக்கு உங்களோட ரிலேட்டிவ்க்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பீங்களோ அந்தளவுக்கு மரியாதை கொடுங்க. இது இருந்தாலே போதும், லைஃப் ரொம்பவே ஸ்மூத்தாக போகும். இதுக்கு மேலே வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தயங்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு நாள் வீடியோ போட்டுறேன். Thank you.